அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன் பன்னெண்டு லக்கணங்களுக்கும் எந்த துறையில் தொழில் அல்லது அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம் இங்கே பன்னெண்டு லக்கணங்களுக்கும் பொதுவான துறைகளை பிரித்து கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக இந்த துறைக்குள்ளே தான் வேலையோ தொழிலோ செய்வாங்க ஆனால் குறிப்பிட்டு இந்த துறையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ஜாதகத்தில் லக்கண புள்ளியோட அமைப்பை பொறுத்து தான் முடிவு பண்ணணும் இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி ட்ரான்ஸ்போர்ட் கெமிக்கல் ஆட்டோமொபைல் எப்படி கொடுத்துருக்காங்க இதில் எலக்ட்ரிசிட்டியாக டிரான்ஸ்போர்ட்டா கெமிக்கலா ஆட்டோமொபைலா அப்படிங்கிறத அவங்க லக்கண புள்ளியை பொறுத்து தான் அமையும் அதுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும் தொழில் நிர்ணயம் பண்ணக்கூடிய முக்கியமான பாவங்கள் ஆறு பத்தாம் பாவங்கள் இந்த ஆறு பத்தாம் பாவங்கள் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா படிக்கிற காலத்துலேயே தொழிலுக்கு ஏற்ற படிப்பு எடுத்து படிச்சிருவாங்க ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போயிருந்தால் படிக்கிற காலத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளுக்கு தகுந்தபடி தான் படிப்பை எடுத்து படிப்பாங்க அப்படி எடுத்து படிச்சுட்டு வேலை பார்க்குற காலம் வரும்போது படித்தது ஒன்றா இருக்கும் வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும் சில பேர் வந்து கட்டாயத்தின் பேரில் படிப்பாங்க இதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம் இப்போது ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போய் இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய இந்த துறையிலுக்குள்ள தான் வேலை பார்ப்பாங்க இல்லை தொழில் செய்வாங்க இந்த துறையிலுக்குள்ளே வேலை பார்த்தாலும் சரி தொழில் செய்தாலும் சரி அதனால் பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போயிருக்கும் இல்லைன்னா நான் மேலே மேசலக்கணத்துக்கு உதாரணம் சொன்ன மாதிரி துறையை மாற்றி தேர்ந்தெடுத்துருப்பீங்க இப்போது ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டுப்போயிருந்தால் வேலையில் முன்னேற்றம் ஏற்படாதா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படாது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு பத்தாம் பாவங்களை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவங்களோட அல்லது கிரகங்களோட தொழிலை எடுத்து செய்யலாம் இல்லைன்னா ரெண்டாம் பாவத்தை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவத்தோட கிரகத்தோட தொழில் எடுத்து செய்யலாம் இப்போது விருச்சிகலக்கணத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்ப்போம் கலை பொருட்கள் விற்பது பிரசவ விடுதிகளில் வேலை பார்க்குறது தியேட்டரில் டிக்கெட் கொடுக்குற வேலை பார்க்குறது பிரிண்டிங்கு பத்திரிகை துறை எழுத்துத்துறை லைப்ரரி டைரக்ஷன் டப்பிங் கல்வித்துறை டீச்சர் ப்ரொபஸர் ஜோதிடர் வட்டித் தொழில் ஃபைனான்ஸ் தொழில் சிஸ்பண்டு ஆடிட்டிங் வங்கித்துறை பத்திரப்பதிவுத்துறை ஏஜென்சி கேமரா ஃபோட்டோகிராஃபி மொழியியல் படம் வரைதல் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட்டு நெட்வொர்க்கிங் டெலிகம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோட்டர் வட்டி கடை அடகு கடை ஜெராக்ஸ் கடை வறும வைத்தியம் உற்பத்தி துறை கிஃப்டு ஷாப் நடிகர்கள் டெக்டைல்ஸ் டெய்லரிங் திருமண மண்டபம் திருமண புரோக்கர் அலங்கார பொருட்கள் விற்கக்கூடிய கடைங்க பியூட்டி பார்லர் ரிசப்ஷனிஸ்ட் எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி துறைகளுக்குள்ள தான் வேலை பார்ப்பாங்க இல்லைன்னா தொழில் செய்வாங்க தான் துறைகளாக அப்படின்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நூறு துறைகளுக்கு மேலே இருக்குது எல்லாத்தையும் சொல்ல முடியாது சொன்னாலும் எனக்கும் போர் அடிக்கும் கேட்கறவங்களுக்கும் போர் அடிக்கும் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில துறைகளும் சொல்லியிருக்கேன் உங்கள் ஜாதகத்தை எடுத்து தொடர்படுத்தி பாருங்கள் நீங்கள் சரியான துறையை தான் தேர்ந்தெடுத்துருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நன்றி